நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ரெங்கராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கர்நாடக இசையின் மும்மூர்த்திகள் ஷியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர், ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள். இதுல முதன்மையானவர் தியாகராஜர். இவர் சமாதி அடைந்தது தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில். காவிரியாற்றின் கரையோரம் இவரது சமாதியில ஆண்டுதோறும் இவர் இயற்றிய கீர்த்தனைகளை சங்கீத வித்வான்கள் பாடி பரவசமடைவர். இந்த மகா புருஷர் தன் கீர்த்தனைகள்ல, அதாவது ராமபிரானை கதித்து எழுதிய பாடல்கள்ல சீரக சம்பா நெல் அரிசி பத்தியும் எழுதியிருக்கார் என்பது சிறப்பு பெறுது. தியாகராஜ சுவாமிகள் சமாதி அடைந்தது கிபி 1842ஆம் வருடம். கிட்டத்தட்ட 177 178 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவருடைய சின்ன வயசுலேயே சீரக சம்பா அரிசி பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருந்ததுனால தான் கல்யாணி ராக கிருதியில சீரக சம்பா குறித்து பாடியிருக்கிறார். ஒரு உத்தேசமா தஞ்சாவூர் மண்ணுல 300-400 ஆண்டுகளா இந்த உயர் ரக நெல் பயிரிடப்பட்டிருக்கலாம்னு தெரியுது. காருகு ஜீலகர சம்பான்னு அவருடைய பாடல் வரி போகுது. ரங்கராஜன் ஐயா, பிற தெய்வங்கள் உனக்கு நிகர் அல்லர். உனக்கும் அவர்களுக்கும் காரரிசிக்கும் சீரக சம்பாவிற்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. அது காவேரிக்கும் கால்வாய்க்கும் சமுத்திரத்திற்கும் ஏரிக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒக்கும். தியாகராஜன் வணங்கும் ராமனே இப்புவியில் உனக்கு நிகர் யாருமிலர்னு பொருள்பட ராமனை போற்றி எழுதிய பாடல் அது. மிகவும் உயர்வானது. தரத்தில் உயர்ந்தது அப்படின்னா அது எதுவாயிருந்தாலும் போற்றுதற்குரியதாயிடும், பாராட்டுதற்குரியதாயிடும். அந்த சிறப்பு பெற்றதுதான் சீரக சம்பா நெல் அரிசி. இப்போவும் துறையூர் பகுதிகளில், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் சாகுபடி ஆகுது அதிக பரப்புல. இப்போ சாகுபடி ஆகாததற்கு காரணம் விளைச்சல் குறைவு, அல்லது இதை விட இப்போ பயிராகும் நெல் ரகங்கள் அதிக விளைச்சலை கொடுக்கின்றன. ஆனாலும் சீரக சம்பா அரிசியின் தரம் பற்றியும் அதை சமைச்சு சாப்பிடும்போது கிடைக்கிற ருசி பற்றியும் சொல்ல முடியாது, எழுத முடியாது. அதைத்தான் தியாகராஜ சுவாமிகள் தன்னுடைய பாடல்ல சந்திரனுக்கும் நட்சத்திரங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒப்பிடுகிறார். இன்னைக்கும் பிரியாணி சாப்பாடுன்னா சீரக சம்பாவத்தான மக்கள் தேடுறாங்க. வெளிநாடுகளில் தேவை அதிகமுள்ள அரிசியாச்சே இது, நிறைய ஏற்றுமதியும் ஆகுது. அதனால வாய்ப்பு இருந்தா சீரக சம்பாவை பயிரிட முயற்சிப்போம். துறையூருக்கு பக்கத்துல எதுமலை, சிறுநாவலூர், வடக்கிப்பட்டி போன்ற கிராமங்களுக்கு போய் சக விவசாயிகளை பார்த்து பேசிட்டு கூட சீரக சம்பா சாகுபடியில் இறங்கலாம். வேளாண்மை பல்கலைக்கழக விஞ்ஞானிகள்கிட்டையும் பேசலாம். அப்புறம் ரங்கராஜன் ஐயா, கொய்யாப்பழம் கேட்டிங்களே, நல்லதா வாங்கி அனுப்புகிறேன். இப்போ கடைகளில் கிடைக்குதே மஞ்சளா பழுத்ததா கிடைக்குதே, அவையெல்லாம் உண்மையா பழுத்தது அல்ல. கொய்யா மரத்திலிருந்து காய்களை பறித்து வெதுவெதுப்பான வெந்நீரில் போட்டு ஒரு முக்கு முக்கி எடுத்துட்டு வந்து வண்டியில் வச்சு கடைகளில் வச்சு விற்கிறாங்களாம். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாக அழுந்தம், பழம் மாதிரி இருக்கும். ஆனால் பழமல்ல. சாப்பிட்டு பார்த்தா ருசி இருக்காது, சல்லுன்னு இருக்கும். என்னென்ன விற்பனை உத்திகளை கையாளுறாங்க. எச்சரிக்கையாக இருப்போம், தரமான பொருட்களை வாங்குவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.